எலவுமலை ஊராட்சி பகுதியில் உலக தரம் வாய்ந்த விளையாட்டு மைதானம், நவோதயா பள்ளி கொண்டு வர சைக்கிள் சின்னத்தில் வாக்களிக்குமாறு ஈரோடு பாராளுமன்ற தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் தமிழ் மாநில காங்கிரஸ் வேட்பாளர் பி. விஜயகுமார் பரப்புரை மேற்கொண்டார். தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் ஈரோடு பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் தமிழ் மாநில காங்கிரஸை சேர்ந்த பி. விஜயகுமார் போட்டியிடுகிறார். இந்நிலையில் ஈரோடு மாவட்டம் பவானி அருகே உள்ள எலவுமலை செல்லியாண்டி அம்மன் கோவிலில் சாமி தரிசனம் செய்து தனது பிரச்சாரத்தை விஜயகுமார் இன்று துவக்கினார். எலவுமலை, மூலப்பாளையம், ஐயம்பாளையம் மாட்டு ஆஸ்பத்திரி, காளிங்கராயன்பாளையம், லட்சுமி நகர், மணக்காட்டூர் உள்ளிட்ட பகுதிகளில் ஈரோடு பாராளுமன்ற தமிழ் மாநில காங்கிரஸ் வேட்பாளர் பி. விஜயகுமார் சைக்கிள் சின்னத்தில் வாக்களிக்குமாறு கேட்டு தேர்தல் தனது பரப்புரை மேற்கொண்டார். இவருடன் தமிழ் மாநில காங்கிரஸ் மாநில இளைஞரணி தலைவர் யுவராஜா, பாரதிய ஜனதா கட்சி மொடக்குறிச்சி எம் எல் ஏ சரஸ்வதி உள்ளிட்டோர் மற்றும் கூட்டணி கட்சியின் உடன் இருந்தனர். பி. விஜயகுமார் பேசும்போது, என்னுடைய குரல் உங்கள் குரலாக பாராளுமன்றத்தில் ஒலிக்கும். என்னை ஒருவேளை வெற்றி பெற செய்து பாராளுமன்றத்திற்கு அனுப்பினீர்கள் என்றால் இந்த பகுதிக்கு தூய குடிநீர், எலவுமலை ஊராட்சி பகுதியில் உலக தரம் வாய்ந்த விளையாட்டு மைதானம், நவோதயா பள்ளி கொண்டு வரவும் எனக்கு சைக்கிள் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்ய வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என பேசினார்.
உங்களிடத்திலே சைக்கிள் சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்திருக்கிறேன். இந்த பகுதியினுடைய பல்வேறு வளர்ச்சிகளுக்கு சுற்றுச்சூழலிருந்து குடிநீர் வசதியிலிருந்து பல்வேறு வளர்ச்சிகளுக்கு தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு தெரியும், இந்த பகுதிகளெல்லாம் கூட சில நல்ல விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறேன். மற்ற வேட்பாளர்களை காட்டிலும் நான் உங்களுடைய ஊர்க்காரன் இல்லையா? தெரியுமா இல்லையா உங்களுக்கு என்னைய? ஏதோ காளிங்கராயன்பாளையம் தான் என் வீடு. பாராளுமன்றத்திலே என்னுடைய குரல் ஒலித்தால் அது உங்களுடைய குரல் ஒலிக்கிற மாதிரி. உங்களுடைய சின்னம் சைக்கிள் சின்னம். ஒரு தடவை எல்லாரும் சொல்லுங்களேன், உங்களுடைய சின்னம், உங்களுடைய சின்னம். நான் ஒருவேளை வெற்றி பெறச் செய்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பினீர்கள் என்றால் இந்த பகுதியினுடைய தூய குடிநீர், ஒரு உலகத்தரம் வாய்ந்த ஒரு விளையாட்டு மைதானத்துக்காக தொடர்ந்து பத்தாண்டுகளாக போராடி கொண்டிருக்கிறோம். அந்த பகுதியினுடைய செயலாளர் நம்ம செல்லனுக்கு தெரியும். அதே போல ஒரு நவோதயா பள்ளி, பஞ்சாயத்து தலைவர் இருக்கார் பொது இடம் கொடுக்கறதுக்கு. அதே போல இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்கு போராடி இந்த ஆரம்ப சுகாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்று பலமுறை கோரிக்கை கொடுத்து இன்னும் பழைய கண்டிஷன்லேயே தான் இருக்குது, இன்னும் பெருசா மேம்படுத்தவே இல்லை. இங்கிருந்து நம்ம எல்லாம் வந்து இதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போறதுன்னா எங்க போறோம்? கயிறுபாளையத்துக்கிட்டு இருக்கிற அங்க போயிட்டு இருக்கிறோம், இல்லைன்னா பவானி தான் போயிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட நம்ம பாப்புலேஷன் ஒரு பதினாலாயிரம் பேர் இருக்கு நம்ம பஞ்சாயத்தில் இல்லையா? ஆனா இந்த அலுவ ஹாஸ்பிட்டல் வந்து இன்னுமே டெவலப் பண்ணாம வச்சிருக்கோம். இந்த மாதிரி உங்களுடைய நலத்தினுடைய, உங்களுடைய வருங்கால சந்ததியினுடைய வாழ்வு சிறப்பாக அமைவதற்கு என்னை சை